வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை ரூம் பின்புறத்தில் டாய்லெட் இருக்கலாமா? அந்த அமைப்பு சரியா தவறா? இப்போ பாருங்கள், இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்துருக்கு ஒரு வரைபடத்திற்கு உண்டான அமைப்பு. இதில் நீங்கள் வந்து இதை போர்ட்டிகோவோ அல்லது வெராண்டாவோ வச்சுருக்கீங்க இந்த இடம். அப்புறம் இதை kitchen அமைச்சிட்டோம், அக்னி மூலையில் kitchen. அப்புறம் ஒரு குட்டி டைனிங்கும் வச்சுட்டீங்க. இது பெட்ரூம் அமைச்சிட்டீங்க, கன்னி மூலை பெட்ரூமு. ஸோ பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன், கட்டலுக்கு உண்டான அமைப்பு. ஓகே, இது டைனிங்காக வச்சுருக்கோம். இப்போ வந்து இது ஹாலாக வந்துடுது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பூஜை ரூம் வந்து ஹாலுனுடைய இதுக்கு தலைவாசல் இங்கே கொடுக்குறோம். சரிங்களா? ஹாலுனுடைய கன்னி மூலையில் பூஜை கொடுத்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட கன்னி மூலை சார்ந்து இருக்குது. அப்புறம் இது வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றோம். இந்த பெட்ரூமுக்கு உண்டான என்ட்ரன்ஸ் இங்கேயே வச்சுக்கலாம், இல்லை இதில் வச்சு இங்கேயும் போய்க்கலாம். கிச்சனுக்கு உண்டான அமைப்பு வந்துடுது. ஸோ இதிலெல்லாம் ஜன்னலெல்லாம் கொடுத்துட்றோம். இப்போ இந்த இடத்த டாய்லெட்டாக கொடுத்துட்றோம். அப்போ பாருங்கள், இந்த பெட்ரூமுக்கு வாயு மூலையில் டாய்லெட்டு, பெட்ரூமுக்கு வாயு மூலை டாய்லெட்டுக்கு உண்டான மங்கு வந்து அதனுடைய வாயு மூலையிலே நீங்கள் வந்து இங்கே கொடுக்குறீங்க, டுவர்ட்ஸ் ஃபேஸிங் சவுத்து. பட் இப்போ பாருங்கள், இந்த பெட்ரூமுக்கு வாயு மூலை டாய்லெட்டு, இந்த ரூமுக்குமே டாய்லெட்டு வந்து மங்கு வாயு மூலை இருக்கு. சாமி எங்கே இருக்கும்னாக்கா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கும். நல்லா பாருங்கள். ஸோ இதில் நீங்கள் அமைக்கும்போது எந்த பிழையும் கிடையாது. இது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. ஸோ பூஜை ரூமுக்கு பின்னாடி டாய்லெட் இருக்குன்னு சாஸ்திரப்படி இருந்து இதன்படி அமைங்க, எந்த பிழையும் கிடையாது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.